ஆற்றல் ஓட்டம். உணவுச் சங்கிலியானது சூரியனிடமிருந்து கிடைக்கும் ஆற்றலில் இருந்து தொடங்குகிறது. சூரிய ஒளியினை பயன்படுத்தி தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்து உணவை தயாரிக்கின்றன. இந்த தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை உணவை தயாரிக்கின்றன. இதனால் சூரிய ஒளியின் ஆற்றல் தாவர பாகங்களில் சேகரிக்கப்படுகிறது. ஆற்றல் தாவர பாகங்களில் சேகரிக்கப்படும் வெட்டுக்கிளிகள் சேகரிக்கின்றன. வெட்டுக்கிளி புல்லினை தின்னும் போது ஆற்றலானது புல்லில் இருந்து வெட்டுக்கிளிக்கு கடத்தப்படுகிறது. தவளை இந்த வெட்டுக்கிளியை உண்பதன் மூலம் ஆற்றலை பெறுகிறது. இந்த ஆற்றலானது ஒரு காகத்திற்கு அத்தகைய வகையை உண்பதன் மூலம் கிடைக்கிறது. ஆக அடிப்படையாக ஆற்றல் உற்பத்தியாளரிடமிருந்து தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை மூலமாக நிகழ்கிறது. நுண்ணுயிரிகள் கழிவுகளையும் இறந்த தாவரங்களையும் மற்றும் விலங்குகளையும் சிதைத்து எளிய மூலக்கூறுகளாக மண்ணில் சேர்க்கின்றன. இந்த எளிய மூலக்கூறுகள் தாவர வளர உயிரினங்களாக இந்த ஆற்றல் மறுபடியும் விலங்குகளுக்கு கிடைக்கிறது. ஆற்றல் ஓட்டம். உயர்மட்ட வேட்டையாடும் விலங்குகள் வரை ஆற்றல் ஒரு வட்டப்பாதையில் கடத்தப்பட்டு மீண்டும் மண்ணை அடைகிறது. உணவூட்ட நிலைகள். ஆற்றலானது உற்பத்தியாளர்களிடமிருந்து நுகர்வோர்களுக்கு கடத்தப்படுகிறது. ஒரு உணவுச் சங்கிலியானது பல்வேறு வகை நுகர்வோர்கள் உள்ளன. அவற்றை எவ்வாறு வேறுபடுத்தி அறிவது? தாவரங்கள் உண்ணும் விலங்குகள் முதல்நிலை நுகர்வோர்கள் எனப்படுகின்றனர். முதல்நிலை நுகர்வோர்களை உண்ணும் விலங்குகள் இரண்டாம் நிலை நுகர்வோர்கள் எனப்படுகின்றன. இரண்டாம் நிலை நுகர்வோர்களை உண்ணும் விலங்குகள் பொதுவாக வேட்டையாடும் விலங்குகள் மூன்றாம் நிலை நுகர்வோர்கள் எனப்படுகின்றன. சில சூழ்நிலை மண்டலங்கள் மூன்றாம் நிலை நுகர்வோர்களையும் வேட்டையாடக்கூடிய பெரிய வேட்டையாடும் விலங்குகள் காணப்படலாம். இவை நான்காம் நிலை நுகர்வோர்கள் என அழைக்கப்படுகின்றன. உணவுச் சங்கிலியின் படிநிலைகள் உணவூட்ட நிலைகள் என அழைக்கப்படுகின்றன. உணவூட்ட நிலைகளின் எண்ணிக்கை சூழ்நிலை மண்டலத்தை பொறுத்து பல்வேறு விதங்களாக வேறுபடலாம். உற்பத்தியாளர்கள் தாவரங்கள், முதல் நிலை நுகர்வோர்கள் வெட்டுக்கிளி போன்றவை, இரண்டாம் நிலை காகங்கள் போன்றவை, மூன்றாம் நிலை பாம்புகள், நான்காம் நிலை நுகர்வோர்கள் ஆகியன கூறலாம் வரிசைப்படுத்தி. உயிரினங்கள் உணவிலிருந்து கிடைக்கும் ஆற்றலில் பெரும் பகுதியை தங்களது அன்றாட செயல்பாடுகள் பயன்படுத்துகின்றன. ஆற்றலின் சிறு பகுதியே புதிய செல்கள் உருவாக்க பயன்படுத்துகிறது. ஓர் உயிரினம் மற்றொன்றிலிருந்து உணவாகும் போது இந்த சிறு பகுதி ஆற்றலை மற்றொரு உயிரினத்திற்கு கிடைக்கிறது. உணவூட்ட நிலைகளின் ஒவ்வொரு மட்டத்திலும் ஏற்படும் இந்த ஆற்றல் இழப்பை ஆற்றல் பிரமிடு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். எலி தானியங்களை உண்கிறது, பாம்பிற்கு எலி உணவாகிறது. நமக்கு தெரியும், பாம்பு மயிலிற்கு உணவாகிறது. மயில்கள் சிறுத்தைகளுக்கோ அல்லது புலிகளுக்கோ உணவாகின்றன. புலிகளை வேட்டையாடி உண்ணும் இயற்கையான வேட்டையாடும் விலங்குகள் ஏதேனும் உள்ளனவா என சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு உணவுச் சங்கிலியும் பிற விலங்குகளால் வேட்டையாடப்பட முடியாத உயர் வேட்டையாடும் விலங்குகள் இருக்கின்றன. நீர்ச்சூழலை மண்டலத்தில் முதலைகள், காடுகள், புலிகள் வேட்டையாடி உண்ணும் இயற்கை வேட்டையாடும் விலங்குகள் இல்லை. உணவுச் சங்கிலியின் முக்கியத்துவம். ஒரு சூழ்நிலை மண்டலத்தின் உயிரினங்களுக்கிடையே உணவு உண்ணும் உறவுமுறை அந்த உயிரினங்கள் எவ்வாறு ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன என்பதை உணவுச் சங்கிலி விளக்குகிறது. சூழ்நிலை மண்டலத்தில் ஆற்றல் எவ்வாறு ஓர் உயிரினத்திடமிருந்து மற்றொரு உயிரினத்திற்கு சுழற்சியாக கடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியத்துவமானது. சூழ்நிலை மண்டலத்தின் மாசுபாட்டினால் உணவுச் சங்கிலியில் உள்ள ஓர் உறுப்பினரிடமிருந்து நச்சுப் பொருள்கள் மற்றும் அவற்றின் தன்மை மற்ற உயிரினங்களுக்கு தொடர்ச்சியாக எவ்வாறு கடத்தப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள உணவுச் சங்கிலி உதவுகிறது.
உணவு வலை. சூழ்நிலை மண்டலத்தின் நுகர்வோருக்கு பல வகையான உணவுகள் கிடைக்கின்றன. அவை உணவிற்காக ஒரே உயிரினத்தை சார்ந்திருப்பதில்லை. ஒரு சூழ்நிலை மண்டலத்தில் எல்லா உணவுச் சங்கிலியிலும் ஒன்றிணைந்தால்தான் பல்வேறு பிணைப்புகளை கொண்ட ஒரு வலையமைப்பு கிடைக்கும். இதனை நாம் உணவு வலை என்கிறோம். ஒரு சூழ்நிலை மண்டலத்தில் பல்வேறு உயிரினங்களுக்கிடையே பல்வேறு வகையான உணவுகளை தொடர்பு கொண்டு புரிந்து கொள்ள நமக்கு உணவு வலை உதவுகிறது. உணவு வலை எடுத்துக்காட்டாக காட்டு பூனையை எடுத்துக்கொண்டால் முயலை காட்டுப்பூனை, கொள்ளைநரி, வெள்ளாடு போன்றவை வேட்டையாடும். அவற்றை குள்ளநரி, வெள்ளாடு போன்றவைகளை காட்டுப்பூனை போன்றவற்றை சிங்கம் வேட்டையாடும். இது சுண்டெலி தாவரங்களை சுண்டெலி, முயல் போன்றவை உண்கின்றன. இவற்றை முல்லை, முயல் மற்றும் சுண்டெலியை ஆந்தை வேட்டையாடும், பாம்பு தின்றும், பருந்து தின்னும். இதை காட்டுப்பூனை உண்ணும். இதனை சிங்கம் வேட்டையாடும். இவ்வாறு உணவு வலையானது நீள்ச்சியடைந்து கொண்டே செல்கின்றன. செயல்பாடு. சுற்றுச்சூழல் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் குறிப்பது சூழ்நிலை மண்டலம் உயிரின கூறுகள் மற்றும் உயிரற்ற கூறுகளால் ஆக்கப்படுகிறது. இவற்றை நாம் மாசுபாடு, சுற்றுச்சூழலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அல்லது நச்சுப் பொருட்கள் சேர்வது மாசுபாடு. உணவுச் சங்கிலி மற்றும் உணவு வலை, ஆற்றல் மற்றும் சத்துக்கள் கடத்தப்படுதல். சூழ்நிலை மண்டலத்தின் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள், பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் மண்புழுக்களால் சிதைவுறும் கழிவுகள். அடுத்ததாக 3R கோட்பாடு, கழிவுகளை அதிகம் உருவாக்கும்.